ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இராவணனின் நாயகி நாவல் பகுதி பதினேழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அபிஷேக், அபிமன்யு, புவனேஸ்வர் மூவரும் வேதனையோடு அந்த பெரிய மரத்தடியில் அமர்ந்திருந்தனர். இந்திரஜித்தை பின்தொடர்ந்து தீவிரவாதிகளை பிடித்து விடலாம் அல்லது அழித்து விடலாம் என்று நினைத்தவர்களுக்கு இந்திரஜித்தும் இல்லை, தீவிரவாதிகள் கண்ணெதிரில் இருந்தும் அவர்களை தொடக்கூட முடியாது என்ற நிலை. இவனுங்க எங்க எங்க பாம்பு வச்சிருக்கானுங்க தெரியலையே. எல்லா பாம்பையும் இந்திரஜித்து கொண்டு போய் வச்சதா தானே அந்த தீவிரவாதி சொன்னதா? அது எங்க எங்க இருக்குன்னு தெரியலையே. அபிமன்யு கவலையோடு கூற புவனேஸ்வரை பார்த்த அபிஷேக், டேய் புவனேஸ்வர், நீ முதல்ல உன்னுடைய மேலதிகாரிகளுக்கு போன் போட்டு இந்த விஷயத்த சொல்லு. அவங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல பாம்பு ஸ்குவாட அனுப்பி அங்க பாம்பு இருக்கான்னு செக் பண்ணட்டும். மத்த பாம்பு இருக்கிற இடங்கள் ஏது ஏதுன்னு நாம கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தகவல் கொடுக்கலாம். எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? நீ முதல்ல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல பாம்பு இருக்கிற செய்திய உன்னுடைய மேலிடத்துக்கு சொல்லு. சரிடா. அவன் செல்போனை எடுத்து தன் மேலதிகாரிகளை அழைத்து விஷயத்தை கூறினான். இதற்கிடையில் ஒரு எட்டு பத்து முறை சூர்யா மெசேஜ் செய்து விட்டாள். அவளுக்கு என்ன பதில் கூறுவது யோசித்து யோசித்து இறுதியில் ஒரு முடிவுக்கு வந்த அபிஷேக் அவளை அழைத்தான். அண்ணா, அவருக்கு என்ன ஆச்சுன்னா? அழுதபடியே கேட்கிறாள் சூர்யா. பயப்படுற மாதிரி எதுவும் இல்லம்மா. துரையோட ஆட்கள் எல்லாம் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்களேனா, அவரும் துரையோட கேங்க சேர்ந்தவர் தான். ஆமாம்மா, துரையும் துரையோடைய ஆட்களும் இறந்தது உண்மைதான். ஆனா அதுல இந்திரஜித்தும் அனந்த கிருஷ்ணனும் இல்ல. ரெண்டு பேரும் எப்படியும் தப்பிச்சுட்டாங்க. அப்படிதான் எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அப்புறம் சூர்யா, தீவிரவாதிகளுக்கும் இந்திரஜித்துக்கும் தொடர்பு இருக்கு. தீவிரவாதிகள் மீனாட்சி அம்மன் கோயில் உட்பட நாற்பத்தி ஒன்பது இடங்கள்ல இந்திரஜித் உதவியோட பாம்பு வச்சிருக்காங்க. ஆனா அதெல்லாம் பாம்புன்னு இந்திரஜித்துக்கு தெரியாது. அது எந்த எந்த இடம்னு உனக்கு தெரியுமா? கண்காணிப்பு கேமரான்னு சொல்லிதான் இந்திரஜித்து கிட்ட பாம்பு கொடுத்து விட்டு இருக்காங்க. இந்திரஜித் இத பத்தி யாருக்கிட்டையாவது பேசினதை நீ கேட்டிருக்கியா? இல்லனா அவர் யார்கிட்டயும் இத பத்தி பேசினதை நான் கேட்கல. ஆனா கோயில்ல பாம்பு வச்சிருக்கிறதா நீ சொல்ற அப்படின்னா அதே மாதிரி கூட்டம் அதிகம் இருக்கிற இடத்துலதான் அவங்க பாம்பு வச்சிருப்பாங்க. Bus stand, railway station, cinema theatre இப்படிப்பட்ட இடங்கள்ல தான் பாம்பு வச்சிருப்பாங்க. போலீஸுக்கு தகவல் கொடுத்து அந்த இடங்கள் எல்லாம் செக் பண்ண சொல்லுனா. அடா ஆமா, இத நான் யோசிக்கலையே. சரிம்மா, நான் உனக்கு அப்புறமா கூப்பிடுறேன். அண்ணா, அவரை பார்க்க முடியலையா? இல்லம்மா, அவருக்கு ஏதும் நீ என்கிட்ட இருந்து ஏதாவது மறைக்கிறியா? இல்லம்மா, இந்திரஜித்துக்கு எதுவும் ஆகல. ஆனா அண்ணா, அவருடைய செல்போன் இப்பவும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அதை நினைக்கும் போது ரொம்ப பயமா இருக்கு. நீ அதை பெருசா எல்லாம் எடுத்துக்க வேண்டாம். நடந்த சண்டையில செல்போன் உடைஞ்சு போயிருக்கும். இப்ப இருக்கிற சூழல்ல அவங்க தலைமறைவா இருக்கலாம். எல்லா பிரச்சனையும் ஓஞ்சதுக்கு அப்புறமா அவங்களே வந்துடுவாங்க. அது சரிதான் அண்ணா, ஆனா எனக்கு பயமா இருக்கு. நீ பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லம்மா. ஏதாவது தகவல் கிடைச்சா நான் உடனே உனக்கு போன் பண்றேன்.
சரிண்ணா. அழைப்பை துண்டித்தவன் வாய் விட்டு அழுதான். அவன் மனபாரம் குறையும் வரை அழட்டும் என்று அபிமன்யு புவனேஸ்வர் இருவரும் அமைதியாக இருந்தனர். சில நிமிடங்கள் அழுதவன் கண்ணீரை துடைத்தெறிந்துவிட்டு, டேய் புவனேஸ்வர், இந்த விஷயம் எல்லாம் நம்ம கைக்குள்ள நிக்கும்னு தோணல. தீவிரவாதிகள் பத்தின விஷயத்த நீ உன்னுடைய மேலதிகாரிகள் கிட்ட சொல்றதுதான் நல்லது. இல்லைன்னா தேவையில்லாம நம்ம மூணு பேரும் தீவிரவாதிகள் கிட்ட சிக்கிடுவோம், தப்பிக்க கூட முடியாது. நீ சொல்றது சரிதான், நான் அதை பத்தி யோசிக்கல. அப்புறம் சூர்யா ஒரு விஷயத்த சொன்னா, கோயில்ல பாம்பு வச்சிருக்காங்கன்னா அதே மாதிரி கூட்டம் அதிகம் இருக்கிற வர்ற இடங்கள்ல தான் பாம்பு வச்சிருப்பாங்க. Railway station, bus stand, cinema theatre இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் பாம்பு வச்சிருக்க சான்ஸ் இருக்கு. அந்த இடத்துல எல்லாம் பாம்பு ஸ்குவாட் அனுப்பி பாம்பு இருக்கான்னு செக் பண்ண சொல்லு. சரிடா, உடனே பண்றேன். புவனேஸ்வர் உடனே தகவல் கொடுக்க அவன் கூறிய அனைத்து இடங்களுக்கும் பாம்பு ஸ்குவாடை அனுப்பி பாம்பு இருக்கிறதா என்று அவனது மேலதிகாரிகள் பரிசோதித்து விட்டனர். ஆனால் எந்த பாம்பையும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இது தங்கள் கையில் ஒதுங்காது என்று கண்டு மேலதிகாரிகள் தங்கள் மேலிடத்திற்கு தகவல் கொடுக்க, ஓ அப்படியா விஷயம், ராணுவ மேலிடத்திலிருந்து நமக்கு ஒரு செய்தி வந்தது. விஞ்ஞானிகளுடைய ரகசிய கூட்டம் நடக்கிற அந்த பங்களாவுக்கு வெளிக்காவலை நாம ஏற்படுத்தி கொடுக்கணும்னு. நம்ம வெளிக்காவலை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம், உள்காவல் ராணுவத்துக்கிட்ட இருக்கு. தீவிரவாதிகள் நாட்டுக்குள்ள ஊடுருவி இருக்கிற விஷயத்த ராணுவம் நம்ம கிட்ட சொல்லல. இந்த மாதிரி தாக்குதல் நடக்க போகுதுன்ற விஷயத்தையும் ராணுவம் நம்ம கிட்ட சொல்லல. ஆனா அந்த விஷயம் இப்ப நமக்கு தானா தெரிஞ்சிருக்கு. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இந்த தகவலை சொன்ன அந்த அதிகாரி உட்பட இன்னும் பத்தொன்பது பேரை சேர்த்து ஒரு டீமை உருவாக்கி அந்த பங்களாக்குள்ள ராணுவ அதிகாரிகள் மாதிரி அனுப்பி வைங்க. தகவல் கொடுத்த அந்த அதிகாரி தீவிரவாதிகளை பார்த்திருக்கார்ல, அதனால திரும்பவும் தீவிரவாதிகளை பார்த்தா அவர் அடையாளம் கண்டுக்குவாரு. ராணுவத்துக்கு முன்னாடி அந்த தீவிரவாதிகளை நாம போட்டு தள்ளணும். ராணுவம் பெருசுதான், ஆனா நாமளும் அவங்களுக்கு சளைச்சவங்க இல்லைன்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாமா? வீராப்பாக மேலதிகாரி கூற புவனேஸ்வரோடு இருபது பேர் அடங்கிய ஒரு குழுவை உருவாக்கி ராணுவ அதிகாரிகள் போன்று அந்த பங்களாவுக்குள் அனுப்பி வைத்தது காவல்துறை. அவர்களும் ராணுவ அதிகாரிகளோடு இணைந்து ராணுவ அதிகாரிகள் போல் ஆங்காங்கே காவலுக்கு நின்று கொண்டனர். மறுநாள் காலை ஒரு இனிய செய்தியோடுதான் மதுரை மக்களுக்கு பொழுது விடிந்தது. மதுரையை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் பெரும் ரவுடிகளில் ஒருவனான துரையின் நண்பன் வேலுச்சாமியும் கூட்டாளிகளும் மர்மமான முறையில் கொலையுண்டு கிடக்கும் புகைப்படமும் செய்தியும் தான் அது. வாசித்தவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தாளவில்லை. குறிப்பாக வியாபாரிகளுக்கு கொள்ளை மகிழ்ச்சி. இனி மாமூல் கேட்டு வந்து தொல்லை பண்ண மாட்டானுங்க என்று நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இந்த செய்திக்கு பின்னால் மாலை செய்தியில் மிகவும் முக்கியமான அந்த செய்தி வெளியானது. மதுரையில் ஏதோ ரகசிய கூட்டம் நாளை நடக்கவிருப்பதால் மதுரை மாநகர சந்து பொந்துகள் எல்லாம் காவல்துறையின் கண்காணிப்பில் இருப்பதாகவும் காவலர்கள் வேடத்தில் ராணுவம் தான் களமிறங்கி இருக்கிறது என்ற ஒரு ரகசிய தகவலும் வெளியாகி இருப்பதாகவும் செய்திகள் நாடு முழுவதும் பரவியது. அதை கேட்டு தீவிரவாதிகளுக்கு லேசாக பயம் வந்துவிட்டது.
நம்ம திட்டம் போலீஸுக்கும் ராணுவத்துக்கும் தெரிஞ்சிடுச்சா? சயின்டிஸ்டுகளை நம்ம கடத்த போற விஷயமும் லீக் ஆயிடுச்சா? இல்ல நம்ம தலைவர் மதுரைக்கு வந்து மக்களோட மக்களா கலந்து சாதாரண ஒரு வாழ்க்கைய சில நாள் வாழ்ந்துட்டு நல்லா ஓய்வு எடுத்துட்டு திரும்பவும் தன்னுடைய வேலையில இறங்க போறாருன்ற செய்தி ராணுவத்துக்கு தெரிஞ்சிடுச்சா? ஒரு தீவிரவாதி கேட்க, நமக்கு சயின்டிஸ்டுகள் இங்க ரகசிய கூட்டத்தை நடத்த போறாங்கன்ற செய்தியை சொல்ல ஆள் இருக்கும் போது போலீஸுக்கும் இதே மாதிரி தகவல் கொடுக்க ஆட்கள் இருக்கதான் செய்வாங்க. இந்த விஷயம் லீக் ஆனா ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்ல, ஒரு தீவிரவாதி கூற. அப்படின்னா இந்த விஷயத்தை நாம உடனே நம்ம தலைவருக்கு தெரியப்படுத்தணும், அவரை இங்க வர வேண்டாம்னு சொல்லணும், ஒரு தீவிரவாதி பதற்றமாக கூற. அது நடக்காத காரியம். அவர் அதிகாலையிலேயே இந்தியாக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. இப்ப போய் அவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னா முதல்ல நம்மளதான் போட்டு தள்ளுவாரு. அஞ்சு மாசம் இங்க உட்கார்ந்து இருந்தீங்கல்ல, என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்பாரு. கேட்டு முடிக்கிறதுக்குள்ள நம்மள போட்டு தள்ளிடுவாரு. ஒருவன் பயந்தபடி கூற, அதுவும் சரிதான், நடக்கிறது நடக்கட்டும் என்று ஒரு தீவிரவாதி கூற, ஒரு விஷயத்தை கவனிச்சீங்களா? நமக்கு உதவி பண்ண ரவுடி கேங் தான் துரை வேலுச்சாமி கேங். அந்த கேங்க தேடி கண்டுபிடிச்சு யாரோ போட்டு தள்ளி இருக்காங்க, ஒரு தீவிரவாதி கூற. டேய், துரையோட கேங் எப்படி செத்ததுன்னு நமக்கு தெரியும். அவங்க அழிய நாம தான் காரணம். வேலுச்சாமி கேங்கும் இதே மாதிரி அடிச்சுட்டு தான் செத்து போயிருக்கும். அதை நம்ம கண்ணால பாக்காததால போலீஸ் தான் என்கவுண்டர் பண்ணி இருக்கும்னு நாம தேவையில்லாம பயப்படுறோம் என்று ஒருவன் கூற, அப்படி நடக்க எந்த வாய்ப்பும் இல்லை என்று அனைவருக்கும் தெரிந்தாலும் அப்படிதான் நடந்திருக்கும் என்று தங்களை சமாதானம் செய்து கொண்டனர். அன்றைய தினமும் கடந்துவிட்டது. இன்று புதன்கிழமை. புவனேஸ்வரும் அவனோடு பங்களாவுக்குள் நுழைந்தவர்களும் ராணுவ வீரர்களுக்கு கொடுக்கும் கமெண்டுகளை புரிந்து கொள்ளாமல் தப்பு தப்பாக ஏதோ செய்து திரு திருவென்று விழிக்க விரைவிலேயே ராணுவ மேலதிகாரியிடம் சிக்கிவிட்டனர். அவர்களை பிடித்ததும் எந்த கேள்வியும் கேட்காமல் துப்பாக்கி முனையில் நிறுத்தி ஷூட் பண்ணுங்க என்று ராணுவ மேலதிகாரி கூற, ஐயோ சார், நாங்க போலீஸ் என்று அவர்கள் கத்த, போலீஸா? நீங்க எதுக்காக ராணுவ வீரர்கள் மாதிரி இங்க நுழைஞ்சிருக்கீங்க? கோபமாக அவர் கேட்க, நடந்ததை அவர்கள் கூற, இது என்ன நீயா நானா போட்டியா? நாட்டை காப்பாத்துற முயற்சி, அது தெரியாம வந்து எங்க உயிரை வாங்குறீங்க? கோபமாக கூறியவர், இவங்களை உடனே இங்கிருந்து வெளியே அனுப்புங்க என்று கூற அவருக்கு ஒரு அழைப்பு வந்தது. அழைப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். சொல்லுங்க சார். அவங்களை இப்ப வெளியே அனுப்ப வேண்டாம், தீவிரவாதிகள் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. இவங்களை பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு அனுப்பி அங்கேயே பத்திரமா இருக்க சொல்லுங்க. இங்க என்ன நடந்தாலும் அந்த கதவை திறந்துட்டு அவங்க வெளியே வரக்கூடாதுன்னு அவங்க கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிடுங்க. சார், அது தேவையில்லாத வேலைன்னு நினைக்கிறேன். அப்படி இவங்களை ஏதாவது ரூமுக்குள்ள அடைச்சு வச்சா இவங்களையும் பாதுகாக்கிற ஒரு கடமை நமக்கு வந்துடும். அது எனக்கு புரியுது. ஆனா இப்ப இவங்களை வெளியே அனுப்பிட்டா இவங்களையே பணைய கைதிகளா வச்சு தீவிரவாதிகள் நம்ம கிட்ட வேலை பேசுவாங்க.
அது இன்னும் சிக்கலாயிடும், தலைவலி ஆயிடும். சாரி சார், அதை நான் யோசிக்கவே இல்லை. இதுவரைக்கும் தீவிரவாதிகள் எடுத்து வச்ச ஒவ்வொரு முயற்சியையும் நாம முறியடிச்சிருக்கோம். ஆனா அது அவங்களுக்கு தெரியாது. இப்பவும் அவங்க சேஃபா இருக்காங்கன்ற நம்பிக்கையோட இதுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. இவங்க கதை முடிய போகுதுன்னு அவங்களுக்கு தெரியல. இதுக்கிடையில அவங்களுக்கு இன்னொரு சான்ஸை நம்ம கொடுக்கணுமா? அவங்கள பத்திரமா ஏதாவது ஒரு ரூமுக்குள்ள அடைச்சு வைங்க. Okay sir. அந்த இருபது காவலர்களையும் ஒரு அறைக்குள் அழைத்து வந்த ராணுவ அதிகாரி, நீங்க இங்கேயே இருங்க, இங்க இருந்து வெளியே வரக்கூடாது, என்ன சத்தம் கேட்டாலும் வெளியே வரக்கூடாது. ஒருவேளை தீவிரவாதிகள் இந்த கதவை உடைச்சிட்டு உள்ள நுழைஞ்சிட்டா யோசிக்கவே வேண்டாம், அவங்கள ஷூட் பண்ணிடுங்க என்று கூறிவிட்டு வெளியே வந்தார். சில நிமிடங்கள் கழித்து வெளியே துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டது. அந்த கதவின் சாவி துளை வழியாக என்ன நடக்கிறது என்று பார்த்தான் புவனேஸ்வர். முகமூடி அணிந்த பத்து இருபது பேரை துப்பாக்கி முனையில் நிறுத்தி இருக்கிறது ராணுவம். தீவிரவாதிகளில் ஒருவன் ஏளனமாக சிரிக்கிறான். ஏண்டா சிரிக்கிற? அவர்களிடம் பேசும் அந்த ராணுவ அதிகாரி முதுகை காட்டி நிற்கிறார். அவர் முகம் அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் அவரது குரலை கேட்கும் போது இந்திரஜித்தின் குரல் போன்று இருந்தது. ஆனாலும் அப்போதைய பதற்றத்தில் அவன் அதை கவனிக்கவில்லை. ஏன் சிரிக்கிறேனா? நீங்க ஜெயிச்சிட்டதா நீங்க நினைக்கிறீங்க. ஆனா எங்களுடைய ஆட்கள் இப்பவும் கொஞ்சம் பேர் வெளியே இருக்காங்க. நீங்க மட்டும் எங்களை இங்க இருந்து பத்திரமா வெளியே அனுப்பி வைக்கலைன்னா இங்க ஒரு ஐம்பது இடங்கள்ல பாம் செட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த பாம் எல்லாம் வெடிச்சு சிதறும். இந்த மதுரையே சுடுகாடாயிடும். அதை கேட்டதும் அந்த ராணுவ அதிகாரி வாய்விட்டு சிரித்தார். ஐம்பது இடங்கள்ல நீங்க பாம்பு செட் பண்ணி வச்சிருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இங்க எந்த பாம்பும் கிடையாது. நீங்க யாரும் இங்க இருந்து தப்பிக்க போறதும் கிடையாது. உங்க ஆட்கள் வெளியில இருக்கிறதா சொன்னீங்கல்ல, அந்த ஆட்களையும் உங்க தலைவர் மக்களோடு மக்களா சேர்ந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கைய வாழ்றதுக்கு வந்தான்ல, அவனையும் சேர்த்து நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களையும் அவங்களோட கொண்டு போய் சேர்த்துடுவோம். அப்புறமா எல்லாரையும் சேர்த்து வச்சு போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். தீவிரவாதிகளின் முகத்தில் பயம் படர்ந்தது. அதெப்படி அதெப்படி ஐம்பது இடத்துல வச்ச பாம்பு காணாம போகும்? அந்த அதிகாரி அதற்கு பதில் கூறாமல் சிரித்து விட்டு திரும்ப அவர் முகத்தை மறைத்திருப்பதை புவனேஸ்வர் கண்டான். இவர் ஏன் முகத்தை மறைச்சிருக்காரு? அவர் மட்டுமல்ல, அவருடன் நின்று கொண்டிருந்த ஒரு ஐந்து ஆறு அதிகாரிகள் முகத்தை மறைத்துதான் வைத்திருக்கிறார்கள். இவங்களை இழுத்துட்டு வாங்க, சயின்டிஸ்டுகளை ஈஸியா கடத்திட்டு போயிடலான்னு மனசுல பெரிய கோட்டையை கட்டிட்டு வந்திருக்கானுங்க. பாவம், அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி இவனுங்க இங்க வந்து இறங்கும் போதே இவனுங்க இங்க வரப்போற விஷயம் நமக்கு தெரியும்னோ, இவங்களை ஆரத்தி எடுத்து வரவேற்று நம்ம பாதுகாப்புலயே வச்சிருந்தோம்னோ இவனுங்களுக்கு தெரியல.
அதையெல்லாம் இவனுங்களுக்கு புரிய வைப்போம், இழுத்துட்டு வாங்க என்று கூறிவிட்டு அந்த ராணுவ அதிகாரி அங்கிருந்து வெளியே செல்கிறார். அவர் பின்னாலேயே அந்த தீவிரவாதிகளை இழுத்து கொண்டு ராணுவ வீரர்களும் சென்று விட்டனர். அதன் பிறகு ஒரு பத்து பதினைந்து நிமிடம் கழித்துதான் காவலர்கள் இருக்கும் அந்த அறை திறக்கப்பட்டது. அவர்களை அங்கு கொண்டு வந்து விட்டு சென்ற அதே அதிகாரி தான் அவர்களின் முன்னால் நிற்கிறார். சார், நீங்க தான் கொஞ்சம் முன்னாடி முகத்தை மறைச்சிட்டு அந்த தீவிரவாதிங்க கிட்ட பேசிட்டு இருந்தீங்களா? புவனேஸ்வர் கேட்டே விட்டான். அதை எப்படி நீங்க பாத்தீங்க? இந்த சாவி தொலை வழியா பார்த்தேன். அது நான் கிடையாது, என்னை விட உயர்ந்த ரேங்க்ல இருக்கிற ஒரு அதிகாரி. இந்த ஆபரேஷனை பிளான் பண்ணதும் அதை செயல்படுத்தினதும் அவர்தான். சரி, நீங்க பத்திரமா போய் சேருங்க என்று கூறி அவர்களை அனுப்பி வைத்தார் அந்த அதிகாரி. பகுதி பதினேழு நிறைவடைந்தது. பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.